இந்த சம்மருக்கு நீங்க எங்க போகணும், எங்க எங்க புதுசா போகணும், புதுசா ஏதாவது சாப்பிடணும், புதுசா ஏதாவது விளையாடணும்னா அதுக்கான சரியான இடம் எங்களுடைய பிளேஸ். எஃபிஎஃப்எஸ் ஓட சேர்ந்து பிசினஸ் எக்ஸ்பர்ட்ஸ் ரெண்டு கம்பெனியும் இணைந்து நடத்தும் summer carnival three in one mega show summer carnival twenty twenty four அப்படின்ற டைட்டில். ஸோ இந்த ஈவெண்ட் வந்து இது ஒரு மூணு டிஃப்ரெண்டான ஈவெண்ட்டு. ஒன்று வந்து கான்டெஸ்ட் பேஸ்டு, ஒன்று வந்து கேம்ஸ் பேஸ்டு, அண்ட் அது வந்து ஃபுட்டு பேஸ்டு. ஸோ இது மூணும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டாக உங்களுக்கு இந்த வாட்டி அஹ், சென்னைக்கு வந்து நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆறு வயசு அறுபது வயசு எல்லாரும் இந்த ஷோவில் என்டர்டெயின் பண்ணுவீங்க. நல்ல ஃபுட்டு, தரமான ஃபுட்டு, நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, அதே மாதிரி வந்து உங்கள் கண்ணுக்கு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஆம்பியன்ஸு, அந்த மாதிரி எல்லாத்தோடையும் இந்த ஈவெண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு கிராண்ட் சக்ஸஸாக நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அதை வந்து ஆதரவு கொடுத்து அதுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். யா, அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து சரி இதோட அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். ஏன்னா என்னோட நிறைய நண்பர்களை நான் வந்து இன்வைட் பண்ணியிருக்கேன் இந்த ஈவெண்ட்டுக்கு. ஆதி, நிக்கி கல்ராணி, அதுக்கப்புறம் வைபவ், இந்த மாதிரி வெங்கட் பிரபு சார், இந்த மாதிரி நிறைய எங்க நண்- சினிமா வட்டார நண்பர்களாக அப்பப்போ வந்து விசிட் பண்ணுவாங்க. கிராமப்புற நாட்டிய கலைஞர்கள் அப்பப்போ வருவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் அப்படி இந்த நாற்பத்தாறு நாளும் மீடியால எங்க சைட்ல இருந்து ஏதாவது வந்துகிட்டே தான் இருக்கும். கண்டிப்பா அது நாங்க ந- நிப்பாட்டவே மாட்டோம். அதே மாதிரி அடுத்தவுடைய எங்களுடைய ஓப்பனிங் நாங்க எல்லாம் செட் பண்ற இந்த ரெண்டு நாட்கள்ல அப்புறம் செல்வா சார் உங்க- உங்களை மறுபடியும் கூப்பிடுவாங்க. அங்க நாங்க எல்லாம் செட் பண்ணி இங்க ஒரு ஃபுல் கண்டிஷன் வந்தோடனே ஒரு ஒரு கிராண்ட் ஓப்பனிங் நம்ம பிளான் பண்ணிக்கலாம். Maybe one or two days அதிகபட்சமாக நான் சொல்றேன். ஸோ அப்படி இருக்கிறப்ப உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு விருந்தோட உங்க எல்லாருக்கும் ஃபேமிலிக்கு த்ரூ அவுட் இந்த ஈவெண்ட்ல நீங்க எத்தனை வாட்டி வேணா எங்களோட ஈவெண்ட்டுக்கு வந்து போகலாம். அவங்க யாருக்கும் நான் வந்து இது பண்ண மாட்டேன். உங்களுக்கு தனியா ப்ரெஸ்ஸுக்கான ஒரு தனிப்பட்ட ஒரு கார்டு நான் வந்து உங்க ஃபேமிலிக்கு கொடுத்துட்றேன். ஸோ நீங்க you can come and enjoy yourself as a family treat. அதே மாதிரி வந்து நான் இன்னொரு சில விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறேன். யூடியூபர்ஸ், இது மாதிரி ஃபர்ஸ்ட் நியூஸ், இது மாதிரி நல்ல நியூஸ் கொடுக்குறவங்க, நல்ல ரிவ்யூஸ் வர்றவங்களுக்குலாம் நான் கேஷ் ப்ரைஸஸ் வந்து என்னோட சக்ஸஸ் பார்ட்டியில் கொடுக்கலான்னு இருக்கேன். So two thousand, three thousand, five thousand, up to maximum ten thousand வரைக்கும் the best persons, best reviews, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நான் கண்டிப்பாக நான் என்கரேஜ் பண்ணுவேன். ஸோ அது வந்து யங்ஸ்டர்ஸ் நான் இன்னும் அவங்களை டெவலப் பண்ணும். ஸோ எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.